எங்க ராகவிய பாத்தீங்களாங்க? ஆளையே காணோமே.
தெரியலையாம்மா, தோட்டத்துல எங்கேயாவது இருப்பா, அங்க போய் பாரு.
என்ன இவ இங்கேயும் காணோம், எங்க போனான்னு தெரியலையே. வரட்டும் அவ, காலையில இருந்து தேடுறேன், எங்கேயுமே காணோம். நல்லா ஊர் சுத்திட்டு அலையிறா. ஆஹா, இந்த பிளேஸ் எவ்வளோ அழகா இருக்கு. இந்த இடத்துல ஒரு சாங் பாடி ஆடினா எவ்வளோ நல்லா இருக்கும். தாய்முகம் பார்த்த நாள் தாவணி போட்ட நாள் மறக்குமா மறக்குமா நெஞ்சே. மலைத்துளி ரசித்ததும் பனித்துளி ருசித்ததும் கரையுமா கரையுமா கண்ணில். ஹைதர்கார வீரன்தான் குதிரை ஏறி வருவானோ, காவல் தாண்டி என்னை தான் கடத்தி கொண்டு போவானோ. கண்ணுக்குழி முதல் நெஞ்சுக்குழி வரை ஆசை சேமிக்கிறேன், யார் அவனோ. டன் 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 ட டன் ட டன் டன் ட டன் ட டன் ட டன் ட டன் டன் ட. ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா, என்னை போல் சுட்டிப்பெண் இந்த பூமியில. கொட்டுமருவி வி வி என்ன தழுவி வி வி, அள்ளிக்கொள்ள ஆசை கல்வன் எங்கே வருவானோ. எங்கடி போய் ஊரை சுத்திட்டு வர? உன்னை நாங்கள் எவ்வளோ நேரமாக தேடுறது? சும்மா தாம்மா தோட்டத்து பக்கமாக போயிருந்தேன். அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, ராகுல் மாமா எப்படிம்மா இருப்பாரு? நான் அவரை சின்ன பிள்ளையில பார்த்தது, இப்போ எப்படி இருப்பாரு சொல்லுமா ப்ளீஸ். கலராக இருப்பாரா, கருப்பாக இருப்பாரா, இல்லை குண்டா இருப்பாரா, இல்லை ஒல்லியா இருப்பாரா? ஏட்டி உன்கிட்ட நான் எவ்வளோ நாள் சொல்லியிருக்கேன் அவங்க குடும்பத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு. எவ்வளோ தடவை சொல்கிறேன், உனக்கு அறிவில்லையாட்டி? திரும்பி அவங்கள பற்றி ஏதாவது பேசுனேன்னா அவ்வளோதான் உனக்கு.
எதுக்குடி எப்ப பார்த்தாலும் பிள்ளைய திட்டிக்கிட்டே இருக்க? நீ எடுத்த வளர்த்த பையன் தானே அவன். அவனை பத்தி சொன்னா என்ன தப்பு?
அவங்கள பற்றி பேசாதீங்கன்னு இந்த வீட்டில் எவ்வளோ தடவை சொல்லியாச்சு. நீங்கள் இப்படி இருக்க போய் தான் அவங்க நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. இது இவ வேற அவனை கேட்டுட்டு இருக்கா. எப்படி போய் நம்ம எதனாலும் நாளைக்கு பேச முடியும்? புரிஞ்சுக்க ராகவி, நீ நல்ல பொண்ணுல்ல, அவங்களுக்கும் நமக்கும் செட் ஆகாதுமா. நம்ம குடும்பம் வேற, அவங்க குடும்பம் வேற. ஆ சரிம்மா. ஏன் பக்கத்து வீட்டில் இருக்காளே ராசாத்தி, அவ பொண்ணு ஏதோ ஒரு பையன் கூட போனா, நான் நேற்று பார்த்தேன்.
அது அவ அண்ணனா இருக்கும் டி.
இல்லக்கா, அந்த பையன் நல்லா கருப்பாலாம் இருப்பான், இந்த பையன் நல்லா செக்கச்சேவேலாம் இருந்தான்.
இருக்கும்க்கா, அந்த பொண்ணு நடவடிக்கையே சரியில்லைன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்க.
சரி, ஊருக்குள்ள வேற என்ன நடக்குது? வர வர நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
நாம இன்னும் கவனமாக வாட்ச் பண்ணணும்க்கா.
ஆமாடி. என்ன லைலா ஆஃபீஸ்க்கா போற?
ஆமாக்கு, லேட் ஆயிட்டுக்கா, வாரேன்னா. எப்போ பார்த்தாலும் மரத்தடியிலேயே புரளி பேச வேண்டியது. நம்ம இருக்கிறப்போ நம்ம சுற்றி உள்ளவங்களெல்லாம் பற்றி நம்ம கிட்ட பேச வேண்டியது, நம்ம கிளம்புனதும் நம்மளை பற்றி சுற்றி உள்ளவங்ககிட்டலாம் பேச வேண்டியது. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பண்ணி தலையிறாளுக. இந்த பொறப்பாரு மெயினா மினிக்கி ஆஃபீஸ்க்கு அவ ஆளும் ட்ரெஸ்ஸும் சச்சச்ச, இதெல்லாம் எனக்கு பிடிக்கலப்பா. சரி சுதா, நேற்று உங்கள் வீட்டில் ஏதோ ரொம்ப சவுண்டாக இருந்தது நைட்டு, என்ன பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லைக்கா, வழக்கம் போல தான். அப்பா பிள்ளையும் சண்டை, வேற என்ன? அக்கா, குக்கரில் சாதம் வச்சுருந்தேன், மறந்துட்டேன், போயிட்டு வரேன்க்கா. இவளுங்களுக்கு இதே வேலை, யார் குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு நோண்டிக்கிட்டே இருப்பாளுக.
இவளை பாத்தியாக்கா, நேற்று இவ வீட்டில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியும். நைட்டு ஒரே சண்டை, அதுல இவன் பையன் குடிச்சிட்டு வந்துட்டான். இவ கேட்டா சொல்ல மாட்டிக்கா பாத்தியா, எனக்கு தெரியாம இருக்குமா, அவன் ஒரு குடியார பையன்.
அப்படியா?
ஆமா, பாத்தீங்களா இவளை இந்த வயசுலேயே டோப்பா முடி வச்சுக்கிட்டு மேக்கப்பு பார்த்தீங்களா கன்னத்தில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் ரோஸு கலரில்.
ஆமாம் ஆமாம், அவள் எப்போ அப்படித்தானே. நான் இந்த ஊரில் வந்ததுலேருந்தே அவளை பார்த்துட்டு தான் இருக்கா. அவள் இப்படி தான் திரியிறா. சரி, நமக்கு வேலை வேற இருக்கு. நம்ம கிளம்புனதும் இவன் நம்மளை பற்றி வேற பேசுவாளோ, பயமாக இருக்கே.
இந்த கிழவி நம்ம போனது நம்மளை பற்றி வேற யார்ட்டையா பேசினாலும் பேசும். இது முதல்ல கிளம்பட்டும், அதுக்கப்புறம் நாம கிளம்பலாம்.
என்ன நிஷா, வீட்டில் வேலை இல்லையா? கிளம்பலையா? லேட் ஆயிட்டு.
வேலை என்னக்கா வேலை, மெதுவாக போவோம். நீங்கள் போகலையா?
இவ இன்னைக்குள்ளே கிளம்ப மாட்டா போலையே. ஐயா ஐயோ, மாட்டிக்கிட்டோமோ.
என்ன ஒருத்தரையும் காணோம், எங்க போயிருக்கானுங்க? ஓஹோ, இங்க உட்காந்து நல்லா கதை பேசிட்டு இருக்கீங்க. என்ன சார், வேலை எதுவும் இல்லையா? அதுக்குள்ள டீ பிரேக்லாம் வந்தாச்சு.
அதெல்லாம் இருக்கு மைக், சும்மா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸுக்கு வந்தோம்.
அதானே, நீங்களாம் வாழ்றதாண்டா ஒரு வாழ்க்கை, நாங்கெல்லாம் வாழ்றதெல்லாம் வாழ்க்கையா? நீங்க எல்லாரும் காலைல பத்து மணிக்கு வரீங்க, சிஸ்டம் வச்சு டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டுறீங்க, சாயங்காலம் அஞ்சு மணி ஆனதும் வீட்டுக்கு ஓடிடுறீங்க. இதுக்கு நடுவுல ஒரு மணி நேரம் உணவு இடைவெளி வேற. அஞ்சறிவு ஜீவன் போல உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை. ஒழுங்கா வேலை பார்க்குறவங்க கூட உங்களை பார்த்து கெட்டு போயிடுவாங்கடா. கேட்டா வெளியில கம்ப்யூட்டர் ஜாப்னு பீத்திக்கிறீங்க. மாசம் பிறந்தா கரெக்டா சம்பளம் வாங்குறீங்களா இல்லையா?
ஆ மைக்.
என்ன நோ மைக்? அப்புறம் என்ன, ஒழுங்கா வேலை பாருங்க, இல்லைன்னா சார் கிட்ட சொல்லி கொடுத்துருவாமா.
வேணா மைக், எதையும் சொல்லிடாத ப்ளீஸ்.
அப்பனா சரி, நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீங்க பதில் சொல்லணும், ஓகேவா?
ஆ ஓகே, கேளு மைக்.
என்னோட அழகுக்கும் திறமைக்கும் எப்படிப்பட்ட பொண்ணு கிடைக்கும்னு சொல்லு பாப்போம்.
இது கொஞ்சம் கஷ்டமான கொஸ்டின் தான் மைக்.
ஆ சொல்லு சொல்லு.
நீ பழனிக்கே பால்காவடி எடுத்தாலும் உனக்கு பொண்ணு கிடைக்காதுடா.
ஏ ஹால் டிக்கெட் தொலைஞ்சு போச்சுலடி, அப்புறம் எப்படி வந்து எக்ஸாம் எழுதுன? அது ஒரு பெரிய கதைடி, இதாண்டி நடந்தது. ஏய் சூப்பர் டி, அந்த பையன் நல்லா ஹேண்ட்ஸமாக இருப்பானா? எப்படி டி இருப்பான் சொல்லு கேட்போம். அதெல்லாம் நல்லா அழகா ஹேண்ட்ஸமாக தாண்டி இருப்பான். ஏய் சூப்பர் டி, இவ்வளோ ஒர்க்கை விட்டுட்டு உனக்கா வந்து ஹால் டிக்கெட் கொடுக்குறானா அவனுக்கு ஒன்று பிடிச்சிருக்குன்னு தான் அர்த்தம். பாரேன், அவன் திரும்பி வந்து உன்னை மீட் பண்ணுறப்போ உன்கிட்ட ஏதாவது பேசுவான் பாரு. அப்படியா சொல்கிறேன்? எனக்கு அவனை பார்த்தாலே பிடிக்கலடி. ஏய் அந்த ஹேண்ட்ஸம் பாய் நாளைக்கு உன்னை மீட் பண்ண வருவான்ல, எப்போ வரான்னு சொல்லியிருக்கான்? ஆ தெரியல, ஒன்றும் சொல்ல, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னு தான் சொன்னான். ஹே மீனா, நாளைக்கு மீட் பண்ணுறப்ப நாமளும் போவோம்டி, அவன் எப்படி இருப்பான்னு நம்ம பார்க்கலாம். ஆ சரிடி, கண்டிப்பாக போகலாம். ஏ அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லடி, ரொம்ப எக்ஸாக்டேட் பண்ணாதீங்கடி, போய் வேலையை பாருங்கடி. அதெல்லாம் தெரியாது, நாளைக்கு போகிறோம், தட்டுறோம், தூக்குறோம், அவ்வளோதான். சரி வாங்கடி, லேட் ஆகிட்டு கிளம்பலாம்.